ஏனுங்க வணக்கம்ங்க. நான் தான் உங்கள் MBA விவசாயிங்க. நாம் இன்றைக்கி என்ன பற்றி பார்க்க போகிறோம்னா, அதாவதுங்க இந்த வெண்டைக்காய் செடியோட லைஃப் ஸ்டைல் தானுங்க. ஆமாங்க, இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம தோட்டத்துலைங்க கிட்டத்தட்ட வச்சு ஒரு 3 to 4 மாதம் ஆச்சுங்க. ஸோ இதோட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 7-8 கடவு கிட்ட வந்து பார்த்திங்கன்னா அந்த வெண்டைக்காய் பொறிச்சிருப்புங்க. இது ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் தானுங்க. ஸோ இதில் வந்து பார்த்துட்டிங்கன்னா வச்சு 3 மாதம் வந்து பார்த்திங்கன்னா காப்புக்கு வந்துடுங்க. காப்புக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டுங்க, 1ங்க 2ங்க. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4-5 டைம் கிட்ட பொறிச்சிருக்குங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா விவசாயத்துக்கு வந்து இது வந்தாச்சுங்க. இன்னொரு ஒரே நாளில் வந்து பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் பொறிச்சிடலாமுங்க. ஸோ எப்படியா இருந்தாலும் இந்த வெண்டைக்காய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கண்டிப்பாக பிடிச்சே ஆகணுங்க. இல்லாட்டி வந்து பார்த்திங்கன்னா முத்தி போகுங்க. முத்துச்சுன்னா விலை போகாதுங்க. இன்றைக்கி டேட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெண்டைக்காயோட விலை வந்து பார்த்திங்கன்னா 70 ரூபா 80 ரூபா வரைக்கும் விற்றுட்ருக்காங்க. கடையில் குறைஞ்சது அரை கிலோவே வந்து பார்த்திங்கன்னா 50 ரூபாய்க்கு விற்பாங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்ங்க. ஃபுல் வீடியோ கமெண்ட் பண்ணுங்கள், ஃபுல் வீடியோ போடுறேங்க. நன்றிங்க.